வணக்கம். நாம் பயன்படுத்தக்கூடிய மொபைல், லேப்டாப், பிசி இதுக்கு வந்து ஆண்டி வைரஸ் வந்து முக்கியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் தான். மிக மிக முக்கியமானது, அவசியமானது. காரணம் malware, virus, other cyber threat இதுலேருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஆண்டி வைரஸ் முக்கியமானது. மொபைலை பொறுத்த வரைக்கும் ப்ளே ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு ஆண்டி வைரஸ் இருக்குது. மொபைலை பொறுத்த வரைக்கும் விண்டோஸ் செவன், விண்டோஸ் டென்னை பொறுத்த வரைக்கும் விண்டோஸ் டிபெண்டருங்கிற ஒரு ஆண்டி வைரஸ் போதுமானது. ஐஃபோனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து அதிலே வந்து ஆண்டி வைரஸ் வந்து இன்பில்டாகவே இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக நம்ம வந்து ஆண்டி வைரஸ் பயன்படுத்தி தான் ஆகணும். காரணம் என்னென்னா வந்து நம்ம எல்லாருமே வந்து இன்டர்நெட்டை வந்து யூஸ் பண்ணுறோம். அப்படி யூஸ் பண்ணுறது அப்படி யூஸ் பண்ணுறதுனால ஒரு சில சைபர் த்ரெட் வந்து நமக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மொபைலாக இருந்தாலும் சரி, இல்லை பிசியாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பென்ட்ரைவ் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படி பென்ட்ரைவ் வந்து பென்ட்ரைவில் வந்து வைரஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய சிஸ்டம் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து சிஸ்டம் வாங்கின நாள்லேருந்தே வந்து ஆன்டிவைரஸ் யூஸ் பண்ணுறேன். நான் பயன்படுத்தக்கூடிய ஆன்டிவைரஸ் பார்த்திங்கன்னா வந்து கே செவன் ப்ரீமியம் தான். இந்த கே செவன் ப்ரீமியம் வந்து வாங்குறதுக்கு இரண்டு இணையதளங்கள் இருக்குது. அந்த இரண்டு இணையதளங்கள் பற்றி அடுத்த வீடியோவில் நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். இவ்வளோ தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.